பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து 3/4 கப் அளவு பச்சை பயிறு, அதே கப்பில் 1/4 கப் அளவு உளுந்தம் பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சிங்க அப்படின்னா ஒரு 6-7 மணி நேரம் கழிச்சு தான் இட்லி தோசை பணியாரம் இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா. இது அப்படி இல்லைங்க. ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்து அரைச்ச உடனே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் மட்டும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாங்க. இப்போ கரெக்டாக 2 மணி நேரம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணி எல்லாமே சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னு இந்த தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு இந்த பச்சை பயிறு உளுந்தம் பருப்பு எல்லாமே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு 1/4 டம்ளர் கொஞ்சம் குறைவாக மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோடய ஒரு 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 மட்டும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்து இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி பெரிய சைஸ் கேரட் இருக்குது இல்லைங்களா, அதையும் துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. மல்லி கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து சின்னதாக ஒரு குழிக்கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போவும் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. மாவு இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தாங்க கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பணியாரக்கலை வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு குழிக்கரண்டியில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து எப்பவும் போல் பணியாரமெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் சீக்கிரமாக பொன்னிறமாக வந்த மாதிரி இருக்கும். பட் உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்குங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு 2 சைடும் நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான நம்ம பணியாரம் ரெடிங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.